மேக்கப்பா? மேக்கப்பே எனக்கு பிடிக்காதுங்க. அப்படிங்கிற கூட மேக்கப் இந்த வீடியோவில் பிடிக்குங்க. என்ன பார்த்தீங்கன்னா, மேக்கப் போடுறேன் அப்படிங்கிற பேரில் ஒரு பவுடர், லிப்ஸ்டிக், ஐலைன், காஜல் அவ்வளோதாங்க. நான் வேறு எதுவுமே யூஸ் பண்ணல. எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் சொல்லுவாங்க, எனக்கு நான் மேக்கப் பண்ணுறது பிடிக்கும், இன்னொருத்தர் மற்றவங்க பிடிக்கும். அதே மாதிரி தாங்க நான் மற்றவங்கள என்னை பார்த்தாலே தெறிச்சு ஓடுவாங்க சின்ன வயசுலலாம். சின்ன பிள்ளைங்கள்லாம் ஏன்னு பார்த்தா ஒத்த கூட விட மாட்டேன். தலை சீவுறேன் தலை சீவுறேன்னு சொல்லி தலையில் இருக்கிற மயிரெல்லாம் பிச்சு கையில் வச்சுருவேங்க. அதுக்கப்புறம் லிப்ஸ்டிக் பண்ணுறேன், ட்ரெஸ் வச்சு போடுறேன்னு என் தங்கச்சியெல்லாம் கொடுமை பண்ணியிருக்கேங்க. அதெல்லாம் வேறு லெவலுங்க. அது தையல் மிஷின்லாம் இல்லைங்க, கையிலேயே ஊசி நூலை வச்சு அந்த மாதிரி வந்து நம்ம டேலண்ட்டை யார் மேலே காமிக்கிறதுன்னு தெரியாமல் இருக்கிறவங்க மேலே காமிச்சு எல்லாம் சிரிக்கிறாங்க. ஆனால் இப்போ நம்ம பெருசாக ப்ராப்பராக படித்து அந்த ஒரு ஃபீல்டுக்குள்ளே வரும்போது தாங்க அதெல்லாம் நினச்சா ரொம்ப சிரிப்பாக வருது. ஓ, இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே இன்னும் போகலை. மறக்காமல் நம்ம வீடியோவும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. என் வீடியோவுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா மேக்கப், மெஹந்தி, ஆரி ஒர்க் அதெல்லாம் வந்து ப்ராப்பராக படிச்சுட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சர்வீஸை தொடங்கிட்டேன். நான் வந்து பார்த்திங்கன்னா 10 இயர்ஸாக மெஹந்தி போட்டுட்ருக்கேன். 5 இயர்ஸாக வந்து மேக்கப் போயிட்டுருக்கேன். நான் வந்து அவ்வளோக்கா எனக்கு எதுவுமே பண்ணிக்க பிடிக்காதுங்க. நான் வந்து மற்றவங்களுக்கு தான் பண்ணி அழகு பார்ப்பேன். ஏன்னா நம்மளுக்கு நிறையா ஒர்க் இருக்குதுங்களா, நம்மளுக்கு எங்கெங்கே பண்ணுறதுக்கு டைம் இருக்குது. மற்றவங்களுக்கு ஒரு வேலையாக நம்ம போகும்போது அதை விழுந்து விழுந்து கவனித்து நம்ம பண்ணுவோம். நான் அப்படி தாங்க. ஆனால் நான் வந்து நம்மளுக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்தளவுக்கு பண்ணுறதுக்கு டைமும் இல்லை, எனக்கு பண்ணுறதும் அவ்வளோக்கு பிடிக்காது. நிறைய பேர் பண்ணுறாங்க, ஆனால் இனிமேல் பண்ணணுங்க. நம்மளுக்கு இருக்கிற ஒரு லைஃப், அந்த லைஃப்பையும் என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே எறும்பு கால் வயசான வாட்டி தான் நிறையா தோணுது அப்படிங்கிற மாதிரி நிறைய பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசையாக இருக்குது. கண்டிப்பாக நான் பண்ணேன்னா உங்களுக்கு வந்து வீடியோ கண்டிப்பாக போடுறேன். ஓகேங்க. இந்த கம்மல் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் நல்லா இருக்குன்னாங்க, நீங்களும் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இது வந்து முருகர் மெஹந்தி வரைஞ்சி பார்த்தேன், அதுவும் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்களும் உங்களோட ஃபீல்டில் சக்ஸஸ் அடையணும், அதுக்காக வாழ்த்துக்கள். நிறையா ட்ரை பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ்க்கும் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப thank you. மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் அப்படிங்கிறதையும் ஒன்று கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் தொடர்ந்து வீடியோ போட்டால் உங்களுக்கு வீடியோ வரும். நீங்களும் லைஃப்பில் சக்ஸஸ் அடைங்க. Thank you.